ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, இந்த கிச்சன் மேடையை காலையில் நம்ம வேலைக்கெல்லாம் எல்லாத்தையும் வேலைக்கு ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பின பிறகு எவ்வளோ இதாக இருக்குது, நம்ம எப்படி க்ளீன் பண்ணிக்கிறோங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், என் கிச்சன் மேடை எப்படி இருக்குன்னு முதல்ல பார்த்துக்குங்க. இந்த சிங்கில் பாத்திரம் அப்படியே இருக்குது, கிச்சன் மேடையில் அப்படி அப்படியே எல்லாமே அப்படியே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் எடுத்துகிட்டு எப்படி க்ளீன் பண்ணணுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல இது எல்லாத்தையுமே கழுவாத பாத்திரத்தெல்லாம் இல்லை எல்லாம் எடுத்து நம்ம சிங்கில் போட்டுடலாம். முதல்ல எல்லாத்தையும் நம்ம சிங்கில் போட்டோம்னா நமக்கு பாத்திரம் கழுவுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கிச்சன் மேடை க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். முதல் அதை செய்வோம். எல்லாத்தையும் எடுத்து போட்டுறேன் பாருங்கள். இதில் சாப்பாடு இருக்குது, அதை எடுத்து சாப்பிட்டது போக மீதி இருக்குது. இது மாவு, தோசை ஊற்றின மாவு மீதி எடுத்து இந்த டப்பாவில் வச்சுட்டு இதை எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் போட்டுடலாம். தேங்காய் இதெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் போட்டுடலாம். அது எங்கேருந்து எடுத்தோமோ அதெல்லாம் நம்ம அங்கே தூக்கி வச்சுட்டு அப்புறம் க்ளீன் பண்ணால் நமக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் அள்ளி நான் சிங்கில் போட்டுட்டேன். எனக்கு சிங்கில் இருக்க பாத்திரத்தை கழுவி எடுக்கணும். பாருங்கள், அடுப்பெல்லாமே க்ளீனாக இருக்குது. நான் க்ளீன் பண்ணலை, எடுத்து மட்டும் போட்டிருக்கேன். பாத்திரத்தை நம்ம கழுவிடலாம் ஒரு 10 நிமிஷத்தில். பாத்திரம் கழுவிட்டு மீதி அடுப்பை தொடச்சிடலாம். பாத்திரம்லாம் கழுவிட்டேன் பாருங்கள். இது வந்து பாத்திரம் மட்டும் நம்ம காலையில் நம்ம நைட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி தான் வச்சுட்டு படுத்தோம். காலையில் சமைச்ச பாத்திரம் இது எல்லாமே. இதை பாத்திரம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இந்த பாத்திரம் கூட கொண்டு தண்ணி வடிகிறதுக்காக கொஞ்சம் வெயிலில் வச்சுட்டு கொஞ்சம் முன்னாடி கொண்டு வச்சுருவேன். வச்சுட்டு இந்த அடுப்பை மறுபடியும் தொடச்சி விடணும். வெளியே வச்சுட்டு வந்துடுறேன். பாத்திரம் கூட வெளியே வச்சாச்சு. முதல்ல வந்து ஒரு வர துணி மாதிரி நம்ம ஒரு கறி துணி ஒன்று எடுத்துக்கலாம். எடுத்து சும்மா ஒரு தொடச்சி விட்டுக்கலாம். அப்போனா அது மேலே இருக்கிற தூசி எல்லாமே போயிடும். அடுப்பு மேலே இருக்கிறது, அந்த கவுண்டர் டாப் மேலே இருக்கிற தூசி எல்லாமே போயிடும். பாருங்கள், எவ்வளோ தூசி இருக்குன்னு பாருங்கள். அது எல்லாமே நம்ம வெளியே தள்ளிவிடுவோம். முதல்ல தள்ளிட்டேன். இனி வந்து நம்ம லிக்யூட் இருக்குதுல்ல, விம் லிக்யூடு, அதை ஒரு இதில் பாத்திரத்தில் கரைச்சி நான் அந்த துணி வச்சு தொடச்சி எடுப்பேன். டெய்லி டீப் க்ளீனிங் பண்ணுற அன்றைக்கி மட்டும்தான் சோப் போட்டு இதை தேய்ச்சி கழுவேன். மற்ற நாள் அந்த லிக்யூட் மட்டும் போட்டு தொடச்சாலே பளபளன்னு ஆகிடும். இப்போ துடைக்கிறேன் பாருங்கள். தொடச்சி இந்த இதில் வச்சுருக்கேன் பாருங்கள். விம் லிக்யூட் இதில் கலந்து வச்சுருக்கிறேன். முதல்ல இந்த சோப்பு இந்த லிம் லிக்விட் தண்ணி வச்சு ஒரு ட்ரிப்பு தொடச்சிக்குவேன். தொடச்சிட்டு அப்புறம் நல்ல தண்ணியில் வச்சு ஒரு ட்ரிப் துடைப்பேன். அப்போ தான் அதில் எண்ணெயெல்லாம் தெரிச்சிருக்கும் பாருங்கள். அது தொடச்சி நல்லா க்ளீனாக வந்துடும். டெய்லி இந்த மாதிரி நம்ம தொடச்சிட்டோம்னா நமக்கு வந்து பார்க்குறக்கு எப்போவுமே நல்லாயிருக்கும். கிச்சன் மேடை ரொம்ப பிசு பிசுப்பு தன்மை இல்லாத மாதிரி தொடச்சிருக்கிறேன். எனக்கு கொஞ்சம் நல்ல தண்ணி வச்சு தொடச்சிருவோம்.
நல்ல தண்ணி வச்சு தொடச்சிட்டு ஒரு காஞ்ச துணி வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்தோம்னா கிச்சன் மேலே ஈரப்பத்தன்மையும் இல்லாமல் போயிடும், பார்க்க நல்லாயிருக்கும். நம்ம வந்து டெய்லி கிச்சனை துடைக்கும் போது அது மேலே தெரிச்சிருக்கும் பார்த்திங்களா, அதை ஒரு தொடை டெய்லி தொடச்சி விட்டோம்னா கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும். டைல்ஸ் பார்க்குறதுக்கு பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இந்த ட்ரை கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துருவேன். அந்த ஈரப்பத்தன்மை போகிற அளவுக்கு தொடச்சிட்டோம்னா அந்த ஸ்மெல் எதுவுமே வராது. நம்ம பாத்திரங்களோட லிக்விடு போட்டு துடைக்கிறனால அந்த ஸ்மெல் தான் வரும். அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி க்ளீனாக நீட்டாக இருக்குது பாருங்கள். இப்படி நீங்கள் டெய்லி ஒரு திருப்பு தொடச்சாலே போதும், க்ளீனாக இருக்கும் கிச்சனு பார்க்குறதுக்கு. நம்ம பாத்திரம்லாம் கழுவிட்டு சிங்கையும் டெய்லி நம்ம தேய்ச்சி கொஞ்சம் கழுவி விட்டுறணும். அப்போனா கொஞ்சம் சிங்கும் பார்க்குறதுக்கு அப்படியே பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாய். எவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக.